Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் என்ன கபடி தானே? ஆமாம், நம்ம சுட்டி குழந்தை கடைக்குட்டி சிங்கத்துக்கு பிறந்த நாள்ல நரேந்திர கண்டோலா. ஐயா 6 ஏப்ரல் தான் அவர் பிறந்தார். ஸோ அவருக்கு ஒரு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லிவிட்டு அவரை பற்றி சில விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், அப்பப்போ ரிவைண்ட் பண்ணி பார்த்துக்கலாம் இல்லையா? எஸ், நரேந்திர கண்டோலா 6 ஏப்ரலில் பிறந்தவர். ஃபென்டாஸ்டிக் பிளேயர். pawansherawatinjury ஆனதுனால நிறைய சான்சஸ் கிடச்சதுக்கப்புறம் தான் லைம் லைட் வந்தார். நுக் அண்ட் கார்னர் இப்போ அவருக்கு தெரியும். TamilThalaivas ஃபேன் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச பிளேயர், எல்லாருமே பிடிக்கும். பட் நரேந்திர ஸ்பெஷல். ஏன்னா Pawan Sherawat, to fill Pawan Sherawat shoes is big thing. அதை ஒரு பேர்டன் எடுத்துகிட்டு எல்லாரும் கேவ் அப் ஹோப்பு விட்டப்போ, ஈவன் ஃபேன்ஸ் ஆகட்டும், எதிர் டீம் இல்லாமல் எப்போதுமே pawansherawat இருந்தாலே நக்கலாக தான் பார்ப்பாங்க. ஸோ அந்த நேரத்தில் உன்னால் முடியும் தம்பி தம்பின்னு வந்து நின்னார் நரேந்திர. எல்லாருக்கும் inspiration to the younger generation, specially 2K கிட்ஸுக்கெலாம் நம்மளாலே சாதிக்க முடியும், நம்மளாலேயும் முடியும் பெரிய லெவலில். இப்போ பாருங்கள், இந்த TamilThalaivas விளையாடும் போது அதுக்கு முன்னாடிலாம் யாருக்குமே தெரியாது இவரை பற்றி அவ்வளோ. ஏன்னா கேலோ இந்தியா சில ஜூனியர் லெவலெல்லாம் விளையாடி இருக்காரு. அதுக்கப்புறம் இப்போ அவர் வந்து பவன் ஷெராவத், pardeepnarwal, நவீன் எக்ஸ்பிரஸ், சித்தார்த் தேசாய் இவங்க கூட கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா என்ன மாதிரி கேலிபர் பாருங்க. Is from Haryana basically. Haryana சும்மாவா? கபில் தேவ் ஹரியானா தானே என்னோட ஃபேவரேட் கிரிக்கெட்டர் ஹரியானா. கபில் தேவ் மாதிரியா இவரும் சுறுசுறுப்பு 11 வயசுலேருந்து விளையாடிட்டு இருக்காரு. And never give up attitude, அதான் இன்னும் ஃபென்டாஸ்டிக் ரைடர். ஆப்போசிஷன் டீம் எல்லாம் ஸ்பெஷலாக உட்காந்து இவருக்காக பிளான் பண்ண வச்சவர். பசால் அட்ராச்சாரி சொல்லியிருக்காரு, எஸ் we are afraid அப்படின்னு. அந்த மாதிரி பாஸ் ஃபென்டாஸ்டிக் பிளேயர். இவரும் அஜிங்க்யா பவர் சேர்ந்தா ஜோடி நம்பர் 1 எழுதி வச்சிடலாம். ஃபென்டாஸ்டிக் ஜோடி ரெண்டு பேரும். அண்ட் எல்லாரும் கிவ் அப் பண்ணப்போ வந்து நின்னாரு. அதான் best. Impress everyone with skill. அவரோட ஸ்கில் லெவலை வேற லெவல். அண்ட் பொதுவாக நான் அந்த வேற லெவல் இந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டேன். இந்த பையனை பார்த்தா அப்படி சொல்ல தோணுது. மேட் ஹிஸ்ட்ரி, ஏன்னா டேக்கிங் தலைவாஸ் டு செமிஃபைனலில் சிங்கிள் ஹேண்டட்லி கொண்டு போனாலும் அஃப்கோர்ஸ் டிஃபெண்டர் மற்றவங்க பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. பட் இவரோட total raid 245 43 raids, sorry 15 super 10, ஆவரேஜாக 10.5 பர் மேட்ச்னு நினைக்கிறேன். அவரோட performance super. And left raider உங்களுக்கு தெரியும். அவரோட ஸ்விஃப்ட் ஹேண்ட் டச் ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா, கிரிக்கெட்டில் எப்படி கவர் டிரைவ்ன்ற மாதிரி இல்லை, ஸ்விஃப்ட் ஹேண்ட் டச் லேசாக போய் எப்படி நெகை மட்டும் பட்டு வரும். ரீப்ளேல டிஆர்எஸ் பார்க்குற மாதிரி ரீப்ளேல பார்த்தா தெரியும் ஒரு டச் ஆகிருக்கும். அந்த டிஃபெண்டருக்கே தெரியாது ஒரு டச் பண்ணிட்டு போனது. அந்த அளவுக்கு கிரேட் எஸ்கேபிசம். 4 பேர் வந்தாலும் எப்படி டபாஜி டபாஜி எஸ்கேப் ஆகிறதுல பிரமாதம். போனஸ் ஸ்கில்ல சாம்பியனுங்க, கண்டிப்பாக போனஸ் எடுத்துட்டு வர்றாரு. வந்தோடனே எல்லாம் பேக் ஃபுட்டில் போயிடுவாங்க. இப்போ பெரிய விராட் கோலிலாம் பேட்டிங் பண்ணும்போது எல்லாம் பவுண்டரி லைனில் நிற்பாங்க. தோனிலாம் சிக்ஸ் அடிக்கும்போது அது கேட்ச் பிடிக்கிறதுக்கு. அது மாதிரி இவர் வந்தாலே எல்லாமே ஏற்கோட்டை தாண்டி பின்னாடி போய் நின்றுடுறாங்க. அந்த பயம் இருக்கட்டும்டான்னு வருவாப்புல. அந்த பயம் போனஸ் எடுக்கிறதுல ஸ்கில்லில் superb. And speed during taking the raid. Raid எடுக்கும்போது ஒரு ஸ்பீடு காட்டும். அஜிங்க்யா போகிற ஒரு ஸ்பீடுனா அஜிங்க்கு நாலு பக்கம் இப்படி இப்படிம்பாரு. இவர் வந்து கரெக்டாக எந்த பக்கம் மூவ் ஆகணுன்றதுல ஸ்பீடு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமோ. அது மாதிரி ஃபுட் ஒர்க், கிரிக்கெட்டில் எப்படி ஃபுட் ஒர்க் முக்கியமோ கபடியில் ரொம்ப ஃபுட் ஒர்க். இப்படி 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 ஆட்டி இப்படி போவேன் இப்படி போவேன் இப்படி பாயறதுக்கு ரெடியாக இருப்பார் பாருங்க. That puzzle the defenders. எதிர் டிஃபெண்டருக்கு டென்ஷன் ஆகும். லெஃப்ட் கால் வருமா ரைட் கால் வருமா, எப்படி எகிருவார், எங்கே ஜம்ப் பண்ணுவாருன்னு பார்க்க வச்சு எல்லாம் மிரண்டு போயிட்டாங்க. Nobody had expected him.
Super performance. Pawan ஷராவத்தில் commentary பாக்ஸில் பேசும்போது இவரை பற்றி நிறைய இவர் கூட கோச்சிங்லாம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச் அப்போ தான் பவன் ஷராவத்துக்கு இன்ஜுரி ஆச்சு, உங்களுக்கு தெரியும். 10வது நிமிஷம் குஜராத்துக்கு எதிராக விளையாடும் போது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு மாதம் ட்ரைனிங்ல எல்லாரும் ஒன்றா தானே இருந்தார். நிறைய ஸ்கில் இவர் பவன் ஷெராவத் இருந்து கற்றுந்துருப்பாரு. காமெண்ட்ரி பாக்ஸ்லேயே சொன்னார் அவர் பேசும்போது, பவன் ஷெராவத் ரொம்ப ஆர்வமுள்ள பையன், ரொம்ப நிறைய விளையாடுவார் பாருங்கள், ஃபியூச்சரில் இந்தியாவுக்குலாம் விளையாடுவார், நிறைய விஷயம் எனக்கு கேட்டு கேட்டு தெரிஞ்சுப்பார். நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போதே பார்த்தேன் நான் இவருக்கு ஒரு ஸ்பார்க் இருக்குன்னு, அது இஸ் ப்ரூவிங்னு. அதை யூபிட்ட ஜெயிச்சு பற்றி ஓடி வந்து ஃபர்ஸ்ட் இவரை தான் கண்டுபிடிப்பார், ஞாபகம் காமெண்ட்ரி பாக்ஸ்லேருந்து வந்து. ஸோ அந்த அளவுக்கு எல்லாரையும் மெஸ்மரைஸ் பண்ண வச்சார். அந்த திறமை எல்லாருக்கும் வராது. அண்ட் டச் வுட், இன்ஜுரி எதுவும் ஆகாமல் கம்ப்ளீட்டாக கொண்டு போனேன். ஏன்னா ஏகப்பட்ட இன்ஜுரி அந்த மேட்ச்சில் உங்களுக்கு தெரியும். பவன் ஷராவத்தில் ஆரம்பிச்சு சாகர் நல்ல அவங்கவுங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இன்ஜுரி, நிகில் வா எடுத்தோன்னே இவர் தான் மணிந்தர் சிங் மேலாலும் காலை பிடிச்சி இழுத்து விட்டுருவாரு. அந்த மாதிரி இவரையே டார்கெட் பண்ண வச்சார் இல்லையா, அதுவே ஒரு பெரிய வெற்றி. Happy birthday Narendra Kandola, best wishes. இன்னும் நிறைய சாதிக்கணும் நீங்கள். தமிழ் தலைவாஸுக்கு நிறைய நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும், அதே மாதிரி இந்தியாவுக்கும் பெர்ஃபார்ம் பண்ணணும். உங்களால் தான் அத்தனை Tamil Thalaivas fan were very happy because you brought that smile in their face விளையாடும் போது. ஏன்னா எனக்கு வந்து கமெண்ட்லேயே பார்த்துருக்கேன் நான், அவ்வளோ எல்லாருமே டிப்ரெஸ்டாக இருக்கும்போது நான் தான் உன்னால் முடியும் தம்பி தம்பி பாட்டிட்டு இருப்பேன். ஆனால் அது பண்ணி செஞ்சு காமிச்சார் அவருக்கு கிரவுண்ட் உள்ள. சொல்கிறது யாரோன்னு சொல்லிட்டு போயிடலாம் ஈஸியாக. ஒரே பக்கமாக அடிக்கிறாருப்பா, நானாக இருந்தால் அவரே சிக்ஸ் அடிச்சுட்டு பண்ணுவார். கிரவுண்டில் நின்று தான் தெரியும். அந்த மேட் உள்ள இறங்கி, அதுவும் அவர் அவுட் ஆனு வெளில உட்காந்து பக்கத்துலேயே உட்காந்துருப்பார். அஷன் குமார் பக்கத்தில் வந்து கேட்டுட்டு அப்படியே டிரான்ஸ்லேட் உள்ளே போய் வேற சொல்லுவார். அது வேற மெசஞ்சர் கொரியர் பாய் மாதிரி உள்ளே வந்து சொல்லுவார், இப்படி சொன்னார், அப்படி சொன்னார், இப்படி சொன்னாருன்னு. And very agile, very speedy, at times moody, sometime மூடியாக இருப்பார். அதான் எனக்கு என்னன்னு தெரியல. அப்படின்னு பொருத்தமாக அன்னைக்கு பார்த்து அப்போ தான் சூப்பர் 10 எடுத்திருப்பாரு, சூப்பர் ரைட்லாம். அவர் பார்த்தா மூடியாக இருப்பார், எதுவுமே சாதிக்காத மாதிரி, எனக்கு ஒன்றுமே தெரியாது, எனக்கும் இந்த டீமுக்கும் சம்மந்தமே இல்லை இந்த மாதிரி சம்டைம்ஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். உங்களுக்கு அந்த ஃபீலிங் வந்ததுன்னா சொல்லுங்கள். நிறைய மேட்சஸில் நான் பார்த்துருக்கேன், அப்படியே டிஸ்கனெக்டடாக இருப்பார் டீம் விட்டு. என்னென்னு எனக்கு தெரியும். அப்புறம் பார்த்தா திடீர்னு அப்படியே எல்லாம் நானும் இருக்கேன் அப்படின்ற மாதிரி உள்ளே வந்து இறங்குறதாகட்டும். சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் சீசன் 10க்காக எவ்ரிபடி is waiting. இவராலே டிஆர்பியில் பயங்கரமாக எகிரிச்சு, ஸ்டார் டிவி ஆகட்டும், Hotstar OTT and all, and made everybody think, everybody plan for him, everybody to watch him. எல்லாரும் இவரை பார்க்க வச்சது, திரும்ப வச்சது இந்தியா ஃபுல்லாக இப்போ தெரியும். நரேந்திரா யார் பார்த்து, நரேந்திரா தமிழ் தலைவாசா குவார்டர் ஃபைனல் என்ன பொய் சொல்றியா அந்த மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சாங்க. அப்புறம் தான் இவரும் நரேந்தர் அஜிங்கிய பவாரும் சேர்ந்து பண்ண அட்டகாசங்கள்லாம் சூப்பர், வெல் டன் பாய். ரீசெண்டாக இப்போ ஈரானில் வேறு போய் ஜூனியர் வேர்ல்டு கப்லாம் ஜெயிச்சுட்டு வந்திருக்காரு நம்ம Narender. And eagerly waiting. And இந்தியாவுக்காக விளையாடணும், அண்ட் நிறைய பாயிண்ட்ஸ் எடுக்கணும், நிறைய மேட்சை ஜெயிக்கணும், நிறைய எந்தெந்த டீம் விளையாடுறோம் எல்லாரும் ஜெயிக்கணும். அவர் விளையாடுற டீமில் எல்லாரும் ஆதரவு தெரிவிங்க. நீங்களும் உங்களை வாழ்த்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். Happy birthday Narendran. Okay, இது காலையிலே போட்டிருக்கணும், லேட் ஆயிடுச்சு, sorry, but anyway better late than never. Happy birthday once again to Narendra Kandola. சுட்டி குழந்தை நேரங்களை. Thank you so much for வாட்சிங். சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.